ஐயா, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் மனிதனாகப்பட்டவன் அவனவன் திருந்தாவிட்டால் சொல்லிக் கொடுத்தா கட்டி சோறு மாதிரி நானு. எல்லாத்துக்கும் இறைவன் வழிவிடுவான், வாழ்வளிப்பான். ஆண்டவன் அருளை பெற்று ஆழ்விடு விழுது போல, அள்ளிகை வணிகம் என்று அதிகமான பாரி போல, தென்றலின் இனிமை போல, தேர்ந்தமிழ் இளமை போல, பண்பட யாவும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு நீ பல்லாண்டு வாழ வேண்டும் என்று நான் ஒரு உளமாற வாழ்த்துகிறேன். சரவணனின் அருளை பெற்று சந்தோஷமாய் வாழ்வு பெற்று காலமெல்லாம் வாழ்ந்திடவே ஞான பிரியனாகி வந்தே. வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள் நீரலைகள் மீதி நில்லே நெஞ்சம் ரெண்டும் நினைவலைகள். சரவணனின் அருளை பெற்று சந்தோஷமாய் வாழ்வு பெற்று காலமெல்லாம் வாழ்ந்திடவே ஞான பிரியனாகி வந்தே. மகளும் காலமெல்லாம் வாழ்த்திடவே, மகளும் காலமெல்லாம் வாழ்த்திடவே, மகளும் காலமெல்லாம் வாழ்த்திடவே, அன்பாக வாழ்த்திடுவாய், அன்பாக வாழ்த்திடுவாய். சரவணனில் அருளை பெற்று சந்தோஷமாய் வாழ்வு பெற்று காலமெல்லாம் வாழ்ந்திடவே ஞான பிரியனாகி வந்தே. சந்தோஷமாய் வாழ்வு பெற்று காலமெல்லாம் வாழ்ந்திடவே ஞான பிரியனாகி வந்தே, ஞான பிரியனாகி வந்தே, ஞான பிரியனாகி. அம்மா, பழமன மணிக்காற்றிலே மனப்பான கன்னியாகியவன் வகையான காவலை கண்டேன். காவலை காணும் கண்டிப்பும் காது கூடியபடியான ஆரோல பாட்டு செய்து கேட்டேன். கண்ணிற்கும் காதிற்கும் தமிழோடு கொண்டிருக்கும் முன்னை கண்டபடி மட்டற்ற மகிழ்ச்சி வாழ்க வென்று ஆசினி மல்கை என்ற பாராட்டுரையும் பெற்று நலமுற வாழ்வாயாக சாயி, நலமுற வாழ்வாயாக. உன்னை கண்டதிலிருந்து சிறிது நேரம் அளவாடி பேசிவிட்டு போகலாம் என்ற எண்ணம் பிறக்கிறது. கேட்கலாமா? நான் கேட்கும் கேள்விகளுக்கு தடையில்லாமல் பதிலளிப்பாய் அல்லவா? ஏனென்றால் கம்பனுடைய கட்டு தெரியும் கவிவாரம் சொன்னான்.
ஒருவன் வருகிறார், வந்து கம்பனுடைய வீட்டிலே வந்து கம்பரை காண்பதற்காக வருகிறார். ஆனா கம்பனுடைய கட்டுத்தறி மாடுகள் கட்டக்கூடிய கூடத்துல ஒரு பெண்ணு பெஞ்சுக்கிட்டு இருக்கா, சாணி பெஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்ப எங்கம்மா கவி சக்கரவர்த்தியை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த பெண்ணு சொல்றா, மறைமுகமா சூசகமா, வட்டமதி போடிருக்கும் வன்னி கொடிதாவும் கொட்டுமார் கை நின்று கூத்தாடும் சுட்டால் அரகரா என்னுமே அம்பல சோமாசி இன்று ஒரு நாள் மட்டும் இது உரை. ஏங்க அவர் பேர் சோமாசி, அம்பல சோமாசி. கேட்ட உடனே ஐயா வெளியே போயிருக்காரு சொல்லிடலாம் இல்லையா? அதனால அங்க ஐயா வெளியே போயிருக்காரு, நாளைக்கு வந்துருவார், ஒரு நாளைக்கு இருந்து சொல்லலாம்ல. கம்பனுடைய கவி சக்கரவர்த்தியுடைய வீட்டு வேலைக்காரியா அதுதான் சொன்ன, பெருங்காய பானை பெருங்காய வச்சுட்டு பெருங்காயத்தை எடுத்துட்டு காலி பானையா இருந்தாலும் அதுல பெருங்காய வாடை வரக்கூடாதுங்க. ஆக கவி சக்கரவர்த்தி கம்பனுடைய கட்டுத்தறியும் கவிவாடும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. அவர் கேட்டது என்ன? சக்கரவர்த்தியை பார்க்கணும்னு சொல்லி கேட்டார். அதுக்கு பதில் என்ன சொன்னாங்க? வட்ட மதி போடிருக்கும் வன்னி கொடிதாவும் கொட்டுவார் கை நின்று கூத்தாடும் சுட்டால் அரகரா என்னுமே அம்பல சோமாசி. அந்த மாட்டு சாணத்தை எடுத்து அதை பிசைஞ்சு உருண்டையா உருட்டி உண்மையை சேர்த்து அதுல தட்டங்க சவத்துல தட்டினோம்னா எருவுராக்கின்னு பேர் அதுக்கு. அது எப்படி இருக்கும்? வட்ட மதி பொடி, வட்ட வடிவமா இருக்குமா? வட்ட மதி பொடி இருக்கும், வன்னி கொடிதாவும். ஏன்னா எரியும் போது எப்படி தெரியும்? கொடியா தெரியும் நெருப்பு. வன்னி கொடிதாவும் கொட்டுமாறு கை நின்று கூத்தாட. அந்த உருண்டை இந்த கைக்கு இந்த கைக்கு மாத்தி உருட்டினாத்தே உருண்டையாக. சின்னதா ஒத்த கையில பிடிச்சு போடலாம். அப்ப கை கிடக்கா பெருசா இருக்குன்னு வச்சுக்க. அதுதான் ரெண்டு தானே அந்த சாமி ஊட்டுறப்ப அதான் கொட்டுவார் கை நின்று கூத்தாடுமா. சுட்டால் அரகரா என்னுமே. சுட்டாச்சுனா விபூதி, பஸ்பம், ரச்சை, நீர், கவசம், காப்பு, சாரம், பசிதம் என்ற விபூதி என்ற அஷ்டவிதமான விபூதிகள் இருக்கு. அதுக்குதான் சொன்னான், கண்காணன் பூசும் கவச திருநீற்றை மங்காமர் பூசி மகிழ்வேரை யாமாகி தங்கா வினையனும் சாரும் சிங்காரமான திருவடி சேர்வரே. சிவ சிவ என்று ஒரு நாமம் சொல்லடா, கெட்ட பாமரமே உனக்கு அது பாரம் இல்லடா, பொல்லாத எவன் வந்தால் விட மாட்டான், சாம்ப சிவ தாசனால் தொடமாட்டான். அப்படின்னா அந்த திருநீருக்கு அவ்வளவு மகிமை உண்டு. அதான் சொன்னான், திருநீரு, திருநீரை நெற்றியிலே பூசினால் புகழ்நீர் போகுறாங்க. ஆக சுட்டால் அழகன், சுட்டாச்சுன்னு சொன்னா சாம்பலாயிரும். அதுதான் விபூதி அழகாக சொன்னார். அந்த மாதிரி இப்ப நான் அவங்ககிட்ட கேட்டா பதில் கிடைக்குமா அப்படிங்கிறதுனால
அழகான வாழ்த்துக்கள், அற்புதமான வாழ்த்துக்கள் சுவாமி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்துட்டால் 7 14 உலகமும் சுற்றி வரப்பட்டவர்கள். ஏன்னா தாங்கள் இல்லாத கதைகள் கிடையாது, தாங்கள் இல்லாத புராணம் கிடையாது, தாங்கள் இல்லாத இதிகாசம் கிடையாது. நடந்தது, நடந்து முடிந்தது, இதுக்கு மேல நடக்க போறது, முக்காலத்தை உணரப்பட்டவர்கள் தாங்கள். ஏன்னா மகாலட்சுமி அந்த புறம் வரைக்கும் போகக்கூடிய தகுதியா இருக்கு அப்படின்னா தாங்களுக்கு மட்டும்தான். 7 14 உலகம், அதலம், விதலம், சுதலம், தராதலம், ராஜதலம், மகாதலம், பாதலம், பூலகம், போர்லோகம், சுலோகம், சனலோகம், தவலோகம், சத்தியலோகம் என்று சொல்லப்பட்ட 7 14 உலகமும் சுற்றி வரப்பட்டவர்கள். இன 4 யுகத்திலே வரப்பட்டவர். திரேதா, திரேத, துபவர, கலியுகம். 4 வேதத்தையும் கற்று அறிந்தவர். ரிக்கு, யசூர், சாமம், அதர்வனம். முக்காலத்தில் உணரப்பட்ட முனிவராகப்பட்டவர். தாங்களை பற்றி சகல விவரங்களும் தெரிந்திருந்தாலும் தங்கள் நாமா சொல்ல சரியா கேட்டாவா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். கேட்கிற இடத்துல கேள்வி கேட்ட பதில் வரும். தட்டுற இடத்துல தட்டினா அப்படின்னா நாம வரும். தட்டினாங்க எங்க அப்படின்னா ஒரு பெரியவர் சிறியவர் போய் தட்டினாங்க. திருமறை காடு என்று சொல்லப்பட்ட வேதாரண்யத்துல பெரியவர் 10 பதிகம் பாடுறாரு, சிறியவர் திருஞான சம்பந்தர் ஒரு பாடல் பாடுறாரு. திருநாவுக்கரசர் 10 பதியம் பாடியும் கதவு திறக்கவில்லை. திருஞான சம்பந்தர் ஒரு பாடல் பாடல் உடனே கதவு திறக்கப்பட்டது. அப்பதான் பெரியவர் சொல்றாரு, திருநாவுக்கரசர், ஐயா நான் 10 பாடல் பாடினேன், என் பாடலுக்கு கதவு திறக்கவில்லை. காரணம் எப்படின்னா நான் பாடிய பாடல் பிடிக்கவில்லை, கதவு திறக்கவில்லை. ஆனால் உன்னோட பாடல் ஒரு பாடலை கேட்டவர்களே கதவு திறக்கப்பட்டது அப்படின்னா உன் பாடல் பிடித்திருக்குது, இறைவனாக மனது மனம் மகிழ்ந்து கதவு திறந்து விட்டார் அப்படின்னு சொல்ல. அப்பதான் சிறியவர் சொல்றாரு, இங்க வாங்கய்யா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, உங்க பாடலை கேட்ட உடனே மெய் மறந்து போயிட்டார் சிவபெருமான், மெய் மறந்து போயிட்டார், கதவு திறக்கவில்லை. என் பாடல் ஒரு பாடலை கேட்ட உடனே என் பாடல் பிடிக்கவில்லை, கதவு திறந்து விட்டது அப்படின்னாரு. இதுல என்ன விஷயம்? பெரியவர் உயர்வாக வச்சு சிறியவர் தன்னைத்தானே தாழ்வாக பேசினாரா. அப்ப பெரியவர் யாரு? திரு நாவுக்கரசர் உயர்வாக வச்சு திருஞான சம்பந்தர் சிறியவர் தன்னைத்தானே தாழ்த்தி பேசினாரா. அத போல நீங்க பெரியவர், அது சின்ன பிள்ளை, உங்களை உயர்வாக வச்சு பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்மளை வள்ளிப்பிள்ளை கொண்டு போய் உயர்வுல வச்சிருச்சு, கோபுரத்துல வச்சிருச்சு அப்படின்னு நீங்க நினைச்சு பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கோபுரத்துல இருக்கிற உங்களை கொண்டு போய் குப்பையில போட்டுரு. ஒரு விஷயம், கோபுரத்துல வைக்கிறது இருங்க சாமி, கோபுரத்துல வைக்கிறதும் நான் தான், குப்பையில போடுறதும் நான் தான்.
என்ன திமிரா பேசுற மாதிரி
ஒரு விஷயம், ஏன்னா அழகா பேசுறீங்க. ஏன்னா என்ன பகுமானமா? பகுமானம் பல்லாக்குல கட்டி ஏறும் போல.
ஏறும்.
செருக்கு, இதுல என்ன செருக்கு? இதுல ஒரு விவசாயி, அதாவது என்ன ஏத்தம் கட்டி தண்ணீர் பாய்ச்சுவாங்க. ஒரு விவசாயி ஏத்தம் கட்டி தண்ணீர் பாய்ச்சிட்டு இருக்கிற நீங்க சொன்ன மாதிரி கவி சக்கரவர்த்தி கம்பர் போறாரு. இந்த கம்பரை பார்த்த உடனே இந்த விவசாயி என்ன சொல்றாரு? மூங்கில் இலை மேலே தூங்கும் மணி நீரே. கவி சக்கரவர்த்தி கம்பர் இல்லையா, அவருக்கு எல்லாமே தெரியுமே அப்படின்னு ஒரு விவசாயி பார்த்து சொல்ல கம்பர் அங்கே நிற்கிறார். என்னடா நம்மளை பார்த்து ஒரு விவசாயி மூங்கில் இலை மேலே தூங்கும் மணி நீரேன்னு சொல்றாரு, இதுக்கு மாற்று கருத்து என்ன சொல்லுவாங்க என்று எதிர்பார்க்கிறார். அவர் என்ன பண்றாரு? கம்பரை எதிர்பார்க்கிறாரு. கம்பருக்கு தெரியல. அன்று இரவெல்லாம் போய் சிந்திச்சு பார்க்கிறாரு, தெரியவில்லை. மீண்டும் அதிகாலை எந்திரிச்சு வராரு. வரும்பொழுது இதுக்கு மாற்று கருத்து அடுத்தடி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு வரும்பொழுது மீண்டும் அவன் சொல்றார். யாரு? விவசாயி. மூங்கில் இலை மேலே தூங்கும் மணி நீரே. கம்பருக்கு தெரியவில்லை. கவிக்கு சக்கரவர்த்தியா இருந்து என்ன பண்ண தெரியவில்லை. அப்பதான் தூங்கும் மணி நீரே வாங்கும் கதிரோனே. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்த பனி துளியாகப்பட்டது மூங்கில் இலை மேல உட்கார்ந்து இருக்கிறான். அதுக்கு மம்மதை தலக்கணும். ஏன் இலை மேல உட்கார்ந்துருக்க அப்படின்னு. அப்போ உன்னோட தலக்கணை என்ன வரைக்கும் கதிரவன் உச்சி பொழுது வந்துட்டா அப்படின்னா, சூரிய பகவான் வந்துட்டா உன்னை அப்படியே இழுத்துருவார். உன் தலக்கணம் கொஞ்ச நேரம் வரைக்கும் தான் அப்படின்னு சொல்லிதான் மூங்கில் இலை மேலே தூங்கும் மணி நீரே தூங்கும் பனி நீரே வாங்கும் கதிரவன் இல்லையா? கவி சக்கரவர்த்திக்கே இது தெரியல. நீங்களா பரவாயில்லைங்க சுவாமி. ஏன்னா வண்டு வெளி கற்கண்ட மொழி மாத அப்படின்னு சொன்னீங்க. ஏன் அப்படின்னா நீங்க யாரு? பிரம்மனோட மகன், கலைவாணியின் புத்திரன், தெய்வ இருக்கு. நீங்க பெரிய மகன். நீங்க இல்லாத கதை 18 புராணத்துல வரப்பட்டவர். உங்களுக்கு தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாது. பாட்டுக்கு நாரதரா, பேச்சுக்கு Narathar அப்படின்னா பாட்டுக்கு தான் Narathar, பேச்சுக்கு Narathar அல்ல. ஆனா உங்க பாட்டையும் நான் எதிர்பார்க்கிறோம், உங்க பேச்சையும் எதிர்பார்க்கணும். இப்ப பாருங்க சுவாமி, இப்ப நீங்க எங்க இருந்து வரீங்க? ஏன்னா Narathar தான் வள்ளிகிட்ட கேள்வி கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா முக்காலத்து உணரப்பட்டவர் நீங்க. நான் சிறுபுள்ள, அது கலியுகத்துல கந்த புராணத்தில் வரப்பட்டவர், காட்டு வாசி காட்டுல நிற்கப்பட்டவர். நீங்க எங்க இருந்து வரீங்க சுவாமி?
தேவலோகம் கொண்டு வர்றேன்.
தேவலோகம் அப்படின்னா
7 உலகம் இருக்கு. 7 உலகத்திலும் செல்லக்கூடிய நான்
சரி
சத்தியலோகத்துல போய் என் தாங்கத்தை வாங்கிட்டு அப்படி நேரடியா உன்னைய பார்க்க வந்திருக்கேன்.
ஆகட்டுங்க சுவாமி. இந்த இந்திரனை பாத்திருக்கீங்களா?
என்ன தேவர்களுக்கெல்லாம் அதிபதி அமரேந்திரன்
அப்ப தேவர்களுக்கெல்லாம் தலைவர் யார் அப்படின்னா தெய்வேந்திரன் தான்.
அமராவதி பட்டணத்துக்கு தலைவன். ஆமா,
அப்ப அந்த தெய்வேந்திரன் பாருங்க சுவாமி, நாம ராமம் போட்டிருக்கிறார். உங்க நெத்தியில என்ன இருக்கு?
நாம தான் போட்டுங்க.
அப்ப அவருக்கு உங்களுக்கு என்ன உறவு முறை?
கேள்வியா?
இத சிவாயம் என்று சிந்திப்பவருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லையே அன்னையே அப்படின்னு சொல்லி திருநீரை எடுத்து நெற்றியில் அடுத்த உள்ள இருக்கிற துருநீராகப்பட்டது வெளியே வருமா இல்லையா?
உண்மை.
அப்ப சிவனோட பக்தர்கள் வந்து பட்டை, அதாவது விபூதி பூசுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து சைவ மதத்தை சார்ந்தவர்கள், நீங்க வைணவ மதத்தை சார்ந்தவர். நீங்க இப்ப வந்து ராமம் போட்டிருக்கீங்க. ஆனா அதே தேவேந்திரன் ராமம் போட்டிருக்காரு. அப்ப உங்களுக்கு அவருக்கு என்ன உறவு முறைகள் இருந்தாலும் ஏன்னா ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி நாடு மலை நாடு தொண்டை நாடு சித்தூர் சிறுவூர் என்பவர்கள் சுவாமி.
அருமையான கேள்வி.
இவங்க கேட்கணும்
ஏன்னா நாட்டு பற்று, மொழி பற்று, இனப்பற்று என்ற முப்பற்று ஒரு மனிதனாக பிறக்கப்பட்டவனுக்கு அவசியம் தேவை.
கண்டிப்பா.
இந்த மூணு பத்து அவன் மனிதனாக பிறந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். நல்லது. நாடு சிறப்பான நாடு. ஓட காண்பது பூமனித உள்ளம், முருங்கை காண்பது யோகியர் உள்ளம், வாட காண்பது முன்னார் மருந்து, வந்த காண்பது சூனுடைய சங்கு, போட காண்பது பூமியில் வைத்து, புறம்ப காண்பது கிண்கிணி கொத்து, தேட காண்பது நல்ல அறம் கீர்த்தி என்று சொல்லக்கூடிய அரசாங்கங்கள் அணுவிடமும் குறையாமல் ஆட்சி செய்யக்கூடிய நாடு உன்னாடு, உனக்கு வாய்ப்பிற்கு பொன்னாடு, என்னாடு நன்னாடு என்பதை உணர்ந்தேன். ரொம்ப சந்தோஷம். இப்ப எங்கிருந்து வந்தீங்க? தேவலோகத்திலிருந்து வந்தேன். சத்தியலோகத்துல போனேன். பிரம்மனையும் கனிமுகனையும் சந்திச்சா உங்களை மாற்றி பெற்று வந்தேன். ஆனா தேவலோகத்துல தலைவனா இருக்கக்கூடியவன் அவன் என்ன சாதாரணப்பட்டவனா? அந்த பதவியை அடைவதற்கு அவன் என்னென்ன செய்தான் என்பது தெரியுமா? 1000 வருடம் தவம் இருந்து 1000 அஸ்வமேத யாகம் செய்து அந்த இந்திர பதவியை அடைச்சான். அவனுக்கு பேர் இந்திரனா? இந்திரன் என்பது அவன் பதவிக்கு கிடைத்த பட்டம். ஆக அவனுடைய பெயர் என்ன? ஒரு விஷயம்.